பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் dr t. devanathan yadav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
24ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் தேர்தல் களம் மிகவும் மாறிப்போயிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஊழல் அளவுக்கு மிஞ்சி போய் ஆடு மேய்க்கிறவன் கூட அதிருப்தி அடைகிற அளவுக்கு அவர்களுடைய ஊழலை மக்கள் வெறுக்கிறார்கள், அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். அந்த அதிருப்தி ஓட்டுக்கள் அதிமுகவுக்கா எங்கே என்று கேட்டால் நிச்சயமாக தாமரைக்கு மாறுகின்ற வாய்ப்பு இந்த 2 நாளில் அந்த களம் மாறியிருக்கிறது. எனவே இங்கே நமது வேட்பாளர் ஒரு அருமையான வேட்பாளர், ஏழைகளை மக்களை மதிக்கின்ற வேட்பாளர், வீடு தேடி சென்று குறைகளை கேட்கின்ற வேட்பாளர், என்றைக்குமே சமூக சேவையில் ஈடுபாடு கொண்டிருக்கிற devanathan அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு பிரகாசமாக அமைந்திருக்கிறது. காரணம், அவர் ஒரு ஏழ்மையான எளிமையான ஊழல் இல்லாத உண்மையான ஊழியனாக செயல்படுகின்ற காரணத்தால் அவரை மிகவும் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. நான் சென்ற வகையிலே இங்கே இந்த சிவகங்கை மாவட்டத்திலே ஏராளமான விவசாயிகள் சங்க அமைப்புகள் இருந்தது, இருக்கிறது. அந்த அமைப்புகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் என்ன ஜாதியாக என்னவாக இருந்தாலும் கூட இங்கே சிதம்பரம் அப்பனும் மகனும் எட்டிக்கூட பார்ப்பதில்லை. எனவே இந்த முறை devanathan yadavக்குத்தான் எங்களுடைய ஓட்டு, தாமரைக்குத்தான் எங்களுடைய ஓட்டு என்று நிச்சயமாக உறுதியாக சொல்கிறார்கள், அதன்படி நடப்பார்கள். எனவே devanathan yadav அவர்கள் நிச்சயமாக பாராளுமன்றத்துக்கு செல்கிற வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை அவர் 10 ஆண்டு கால நிதியமைச்சராக இருந்தும் கூட இந்த வறண்ட பகுதிக்கு, இந்த ஏழை மக்களுக்கு, இந்த பாடுபடுகிற பாட்டாளிகளுக்கு எந்த விதமான நன்மையை ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர இயலவில்லை. நிதியமைச்சராக இருந்தும் கூட அன்றைக்கு அவர் திரு சிதம்பரம் அவர்கள் கூறியிருந்தால் அதானியும் அம்பானியும் போட்டி போட்டுக் கொண்டு இங்கே வந்து தொழில் ஆரம்பிப்பார்கள். அவ்வளவு செல்வாக்கிலே இருந்தும் கூட இந்த தொகுதி மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்கிற ஆதங்கம், அதிருப்தி இந்த மக்களுக்கு ஏராளமாக இருக்கிறது. அந்த அதிருப்தியும் ஆதங்கம் நிச்சயமாக devanathan yadav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பார்கள். தாமரை சின்னம் devanathan yadav அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த பகுதி மக்களுக்கு ஞாபகத்தில் இருக்கின்ற அளவுக்கு, சரித்திரத்தில் நிலைத்து நிற்கின்ற அளவுக்கு அவர் நன்மைகளை செய்வார். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் dr t. devanathan yadav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.